கல்லாபெட்டி தாசில்தார் ஊழல் பெரிச்சாலி மீது நடவடிக்கை எடுக்க கோரி பாபநாசத்தில் ஒட்டிய போஸ்டரால் பரபரப்பு. Thanjavur மாவட்டம் papanasam தாசில்தார் செந்தில்குமார் குறித்து papanasam பகுதியில் ஒட்டப்பட்டிருந்த போஸ்டரால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. தாசில்தார் செந்தில்குமார் பதவியேற்றது முதல் எந்த கையெழுத்து போட வேண்டும் என்றாலும் பணம் இல்லாமல் கையெழுத்து போடுவதில்லையாம். விதவை சான்று முதல் சொத்து மதிப்பு சான்று வரை ஒவ்வொரு சான்றுக்கும் ஒரு தொகையை வாங்கிக் கொண்டுதான் கையெழுத்து போடுவாராம். இதனால் மனுதாரர்கள் மாத கணக்கில் வருடக்கணக்கில் அலைக்கழிக்கப்பட்டு வருவதாக அவர் மீது பல்வேறு லஞ்ச குற்றச்சாட்டுகள் எழுந்த நிலையில் papanasam பகுதியில் கல்லாபெட்டி தாசில்தார் செந்தில்குமார் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஒட்டப்பட்டிருந்த போஸ்டரால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. சாதாரண மக்களிடமும் லஞ்சம் கேட்கும் தாசில்தார் செந்தில்குமார் மீது மாவட்ட நிர்வாகம் மற்றும் தமிழக அரசு உடனடியாக அவரை பணியிட மாற்றம் செய்வதோடு தாசில்தார் செந்தில்குமார் சொத்து மதிப்பை ஆய்வு செய்ய உத்தரவிட வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் மற்றும் பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். Thanjavur செய்தியாளர் எஸ் மனோகரன்.